வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேத்துக்கு வந்து பல்வலி ஏற்படும். அது மாதிரி பல்வலி வந்து உங்களுக்கு வந்து மோசமான ஆரோக்கியத்தை பத்தி தான் சொல்லுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். நம்மளுக்கு நிறைய பேர் மோசமான பழக்க வழக்கங்களால அவஸ்தைப்படுற ஒரே ஒரு பிரச்சனை எப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா பல்வலி. ஒருவருக்கு பல்வலி வந்து வரத்துக்கு மோசமான வாய் சுகாதாரம் தான் முதன்மையான காரணமா இருக்கு. இது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா பல்வலி வந்து நம்மளுக்கு மோசமான வாய் சுகாதாரத்தை மட்டும் சுட்டி காட்டுறது மட்டும் இல்லாம நம்மளோட உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பத்தி தான் சொல்லுது. அதனால பல்வலி வந்து உடல் ஆரோக்கியத்தை பத்தி கூற சில விஷயங்களை பத்தி நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒருத்தருக்கு வந்து மேல் பகுதியில பற்கள் வந்து கடுமையான வலி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சைனஸ் தொற்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சைனஸ் சுரப்பியானது வாயினோட மேற்கூரை பற்கள்ல வேர்களுக்கு மேலதான் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு வகையான அலர்ஜி, அதாவது கீழ்த்தாடை மண்டையோட்டுல இருக்கு இணையிற பகுதியில தான் ஏதேனும் ஒரு அலர்ஜி ஏற்பட்டு இருந்துச்சுன்னா கீழ்ப்பகுதியில இருக்கிற பற்கள் வந்து வலிக்கிறது மட்டும் இல்லாம வலிக்கிற போன்ற உணர்வு வந்து ஏற்படுத்தும். அதனால பல்வலியோட கழுத்து வலி, தலைவலி அதோட சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா கீழ்த்தாடை இணைப்புல வந்து ஏதாவது கோளாறு கூட அதனால ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பல்லு வலி ஏற்படும். அதுக்கு வந்து பற்கள் வந்து தீவிரமா சொத்தையாகிறது அப்படிங்கறது அர்த்தம். அது மாதிரியான நேரத்துல உடனே டாக்டர்கிட்ட போய் அறுவை சிகிச்சை மேற்கொள்றது ரொம்ப அவசியம். நாணப்பல் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. இருந்தாலும் ஒருவருக்கு நாணப்பல் வந்துச்சு அப்படின்னா அதோட பல் வரிசையோட கடைசியில ஈர்களை வந்து பிளந்து, அதாவது ஈர்களை வந்து பிளந்து கொண்டுதான் வரும். அதனால தாங்க முடியாத வலி அதுல ஏற்படும். அந்த நேரத்துல வந்து வலி நிவாரண மாத்திரை எடுக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்றது ரொம்ப முக்கியம். நெஞ்சு வலி, அதாவது பற்களும் மற்றும் தாடை பகுதியில கடுமையான வலி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட இதயத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கறது அர்த்தம். அதாவது ஏதாவது மாரடைப்பிற்கான அறிகுறியா கூட நம்ம அறிகுறிக்கான ஒன்று. அதனால கவனமா இருங்க. கடுமையான வாய் துர்நாற்றம் ஏதாவது ஏற்பட்டுச்சு, அது இல்லாம பல்வலியில வந்து சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாயில வந்து தொற்று ஏராளமா இருக்குதுங்கிறது அர்த்தம். அதனால ஈறுகள்ல வந்து வீக்கத்தோட வலி இருந்துச்சு அப்படின்னா சற்றும் தாமதிக்காம போய் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்றது ரொம்ப முக்கியம். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.